அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய துணை பாடம் தலைமை பண்பு, அந்த பாடத்தோட பயிற்சி வினாக்கள் பார்க்க போகிறோம். தலைமை பண்பு இந்த பாடம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்காக கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. இதில் தலைமை பண்பு பாடத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய மதிப்பீடு பார்க்கலாம். வினாக்களுக்கு விடையளிக்க, மதிப்பீட்டில் வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு ஐந்து வினாக்கள் கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினாக்கள் அப்படின்னு இரண்டு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வினாக்களுக்கு விடையளிக்க முதல்ல பார்க்கலாம். முதல் கேள்வி, வேம்பன் எதற்காக பலரை நாடிச் சென்று பொருளுதவி பெற்றார்? வேம்பன் எதற்காக பலரை நாடிச் சென்று பொருளுதவி பெற்றார்? எதற்காக? அவர் செந்தூர் அப்படிங்கிற ஊருக்கு தலைவராக இருந்தார். அந்த ஊரை முன்னேற்றணும் அப்படிங்கிறக்காகத்தான் பல பேர் தேடி போய் பொருளுதவி பெற்றார். வேம்பன் செந்தூரை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பலரை நாடி சென்று பொருளுதவி பெற்றார். இரண்டாவது கேள்வி, ஊர் தலைவர் அறிவித்த இரண்டாவது போட்டி என்ன? ஊர் தலைவர் அறிவித்த இரண்டாவது போட்டி என்ன? செந்தூர் மக்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதே ஊர் தலைவர் அறிவித்த இரண்டாவது போட்டி ஆகும். அதாவது செந்தூர் மக்களுடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ஊர் தலைவர் அறிவித்த இரண்டாவது போட்டி. மூன்றாவது கேள்வி, செந்தூர் மக்களுக்கு செந்தூர் மக்களுக்கு பாலன் மீது நம்பிக்கை ஏற்பட காரணம் என்ன? செந்தூர் மக்களுக்கு பாலன் மீது நம்பிக்கை ஏற்பட காரணம் என்ன? எதனால் பாலன் மேலே அந்த மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது? ஏன்னா பாலன் அவர்கிட்ட இருந்த செல்வங்களையெல்லாம் மக்களுக்கு பிரித்து கொடுத்தார். அதனால தான் அவருக்கு அவங்க அவர் மேலே மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. பாலன் தம்மிடமிருந்த செல்வங்களை மக்களுக்கு பிரித்து கொடுத்தார். இதனால் மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. அவரோட செல்வத்தையே பகிர்ந்து கொடுக்கிறார் அப்படிங்கிறதால அவர் மேலே நம்பிக்கை வந்தது. சிறந்த நிர்வாகி என ஊர் தலைவர் யாரை அறிவித்தார்? ஊர் தலைவர் சிறந்த நிர்வாகி அப்படின்னு யாரை அறிவித்தார்? பாலன், பூவண்ணன் ரெண்டு பேரில் யாரை அறிவித்தார்? சிறந்த நிர்வாகி என ஊர் தலைவர் பூவண்ணனை அறிவித்தார். பூவண்ணனை தான் சிறந்த நிர்வாகின்னு ஊர் தலைவர் சொன்னார்.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, பூவண்ணன் மக்களின் முன்னேற்றத்திற்கு என்ன செய்ததாக கூறினார்? பூவண்ணன் மக்களின் முன்னேற்றத்திற்கு என்ன செய்ததாக கூறினார்? பூவண்ணன் திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்த பயிற்சிகள் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். மற்ற கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றார். அதாவது பூவண்ணன் மக்களுடைய முன்னேற்றத்திற்காக திறமை திறமைசாலிகளையெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து தனியாக தொழில் செஞ்சு பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்திருக்கிறதாவும் மற்ற கலைகள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறதாகவும் சொன்னார். அடுத்து சிந்தனை வினாக்கள் இரண்டு இருக்கு இல்லையா, அதை பார்க்கலாம். சிந்தனை வினாக்களில் முதல் வினா, உங்கள் ஊரை முன்னேற்றம் பெறச் செய்ய நீங்கள் எந்த வகையில் உதவுவீர்கள்? இது வந்து பாடத்தில் இல்லாதது, நீங்களே எழுத வேண்டிய கேள்வி. உங்கள் ஊரை முன்னேற்றம் பெறச் செய்ய, உங்கள் ஊர் முன்னேற்றம் அடையணும்னா நீங்கள் எப்படியெல்லாம் உதவி செய்வீங்க அப்படிங்கிறது தான் இந்த வினா. எப்படியெல்லாம் உதவி செய்யலாம் ஒரு ஊரின் முன்னேற்றத்திற்காக உங்களுடைய பங்களிப்பை எப்படி கொடுக்கலாம்? முதல்ல ஊர் முன்னேறணும் அப்படின்னா எல்லாருக்கும் கல்வி அறிவு அவசியம். கல்வியின் அவசியத்தை எடுத்துரைத்து அனைவரும் கற்க உதவுவேன். கல்வியோட அவசியத்தை எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லலாம். படிப்பறிவோட முக்கியத்துவத்தை எடுத்து கொடுத்து எடுத்து உரைத்து எல்லாத்துக்கிட்டையும் எடுத்து சொல்லி எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களுடன் இணைந்து ஊர் முழுவதும் மரக்கன்றுகள் நட்டு வளர்ப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குரூப்பாக சேர்ந்து ஸ்கூல் லீவில் விடுமுறையில் எல்லாருமா சேர்ந்து ஊரில் என்ன பண்ணலாம், மரக்கன்றுகளெல்லாம் நட்டு அதுக்கு நீர் ஊற்றி வளர்க்கலாம். கொசுக்களால் பரவும் நோய்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்வேன். கொசுக்களால் பல்வேறு நோய்கள் பெருகிட்டே இருக்குது இல்லையா? மலேரியா, சிக்கன்குனியா, டெங்கு, இது மாதிரி பல்வேறு வகையான நோய்கள் கொசுக்களால் பரவக்கூடிய நோய்கள் தான், உற்பத்தி ஆகக்கூடிய நோய்கள் தான். இந்த நோய்களெல்லாம் வராமல் தடுக்கணும் அப்படின்னா கொசுக்களை முதல்ல நம்ம தடுக்கணும், கொசுக்களுடைய உற்பத்தியை தடுக்கணும். அதனால் கொசுக்களால் பரவக்கூடிய நோய்கள் பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும். தண்ணி தேங்கிய தண்ணீரெல்லாம் தேங்காமல் பார்த்துக்கணும். மழை நீர் பெய்யும் போது அங்கங்கே தேங்கிய நீரில் கொசு முட்டையிடும் இல்லையா, அதெல்லாம் தேங்காமல் பார்த்து நோய் பரவாமல் தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கலாம். பகலில் எரியும் தெருவிளக்கை அணைப்பேன். சில நேரங்களில் பார்த்தா தெருவிளக்கு அணைக்காமல் எரிஞ்சிட்ருக்கும். பகல் நேரத்தில் கூட மறந்துருப்பாங்க, தெருவிளக்கை நிறுத்துறதுக்காக மறந்துருப்பாங்க, எரிஞ்சிட்ருக்கும். அதையெல்லாம் நம்ம பார்க்குறோன்னா உடனே அதை நிறுத்துறதுக்காக முயற்சி எடுக்கலாம். குழாயில் தண்ணீர் வீணாகும் போது அதை நிறுத்துவேன். சில நேரங்களில் பொது குழாய் இருக்கும் இல்லையா, தண்ணீர் குழாய் வீதியில், அந்த குழாயிலெல்லாம் தண்ணியை ஒழுகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படி தண்ணி வீணாக போகிறதுக்கு நம்ம விடக்கூடாது. பார்க்குறோன்னா உடனே என்ன பண்ணணும், அதையே நிறுத்தணும். இதெல்லாம் நம்ம ஊர் முன்னேற்றத்திற்காக நம்ம செய்யறது.
இன்னும் கூட உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்கள் ஊரோட முன்னேற்றம் பெற செய்ய நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே இந்த கேள்விக்கு சிந்திச்சு எழுதுங்க. இரண்டாவது கேள்வி, உங்களுக்கு தலைமை பண்பு கிடைக்கிறது எனில் என்னவெல்லாம் செய்ய நினைப்பீர்கள்? பட்டியலிடுக. உங்களுக்கு தலைமை பண்பு, நீங்கள் வந்து உங்கள் ஊரோட தலைவராக வரீங்க, இல்லை ஏதாவது ஒரு தலைமை பண்புக்கு வரீங்க, தலைவர் இடத்துக்கு வர்றீங்க அப்படின்னா என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க, அதையெல்லாம் லிஸ்ட்டு போட சொல்கிறாங்க, பட்டியலிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள், உங்களுக்கு தலைமை பண்பு கிடைச்சிருக்கு, நீங்கள் தான் தலைவர், அப்போது என்னெல்லாம் செய்வீங்க, என்னெல்லாம் செய்ய நினைப்பீங்க? இங்கே சில பட்டியல் இருக்குது, இதோட உங்களோட பட்டியலையும் இணைச்சிக்கோங்க. அனைவருக்கும் கல்வி, எல்லாரும் படிக்கணும், கல்வி இருந்தாவே வீடும் நாடும் முன்னேற்றம் அடையும். அதனால் அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சுற்றுப்புற சுகாதார மேம்பாடு, சுகாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுற்றுப்புறத்தை, வீட்டையும் நாட்டையும் சுகாதாரமாக வைத்திருக்கணும், தூய்மையாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்தலாம். சத்தான உணவு, சத்தான உணவு தான் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சத்தான உணவு அனைவருக்கும் கிடைப்பதற்காக வழி செய்யலாம். மழைநீர் சேகரிப்பு, மழை பெய்யும் போது அந்த மழை நீரை சேமிப்பு ஏற்படுத்தலாம், வீடுதோறும் மழைநீர் சேமிப்பு. மரக்கன்றுகள் வளர்ப்பு, மரக்கன்றுகள் நட்டு வளர்க்கிறது, பசுமை இந்தியா, பசுமை பாரதம், அதை ஏற்படுத்தலாம். தண்ணீர் வசதி, சாலை வசதி உள்ளிட்ட வசதிகள், இது மாதிரி நிறைய தண்ணீர் வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு, சாக்கடை வசதி, அப்புறம் கழிப்பறை வசதி, வீடுதோறும் கழிப்பறை, இது மாதிரி அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்துறது. ஆரோக்கிய வாழ்வு, நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு என்னென்ன செய்யணுமோ அதை அனைத்தையும் செய்யறது. இது மாதிரி இன்னும் பட்டியலிட்டுட்டே போகலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய மதிப்பீடு இவ்வளவுதான். இந்த கேள்விக்கான வினாக்களுக்கான விடைகளையெல்லாம் படிங்க. படிச்சுட்டு உங்களோட நோட்புக்கில் எழுதுங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்காக மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி.